ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னா வந்து ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு ரொம்பவே கோவத்தோட வராங்க. அப்போ சண்முகம் கேட்குறாங்க, என்னாச்சு ரத்னா அப்படிங்கும்போது ரத்னா வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கவும் அப்போ கனி சொல்கிறாங்க, அண்ணா ஸ்கூலில் என்ன நடந்துச்சு தெரியுமா? வெங்கடேஷ் மாமா வந்து ரத்னா கிட்ட கலாட்டா பண்ணாரு. அப்போ புதுசாக வந்திருக்கிற வாத்தியார் வந்து வெங்கடேஷ் மாமா போட்டு அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து பரணி சொல்கிறாங்க, ரத்னா அது மட்டும் இல்லை, வெங்கடேஷ் நேரம் அங்கே வந்துட்டாரு, இங்கே வந்துட்டு உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசினாரு, அதனால அவங்க அண்ணன் போட்டு வெங்கடேஷ் போட்டு அடிச்சிட்டாரு அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டதுமே ரத்னா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. இந்த வெங்கடேஷ் ஏன் தான் அந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்காரோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் அறிவழகன் வர வெங்கடேஷை போட்டு அடிச்சிட்டாரு. இப்போ கண்டிப்பாக வந்து அவர் சும்மா இருக்க மாட்டாரு, ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து எடுத்துட்டு வருவாரு, எல்லாம் அவரால் தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகனை போட்டு திட்டுறாங்க. அப்போ வந்து சண்முகம் கேட்குறாங்க, யார் அந்த அறிவழகன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ கனி சொல்றாங்க, அண்ணா அண்ணா அவர் புதுசாக வந்திருக்கிற வாத்தியாரு, அது மட்டும் இல்லை அவர் ரொம்பவே மாடலா இருக்கிறாரு, ஆனா வந்த நாள்ல இருந்து ரத்னா அக்காட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாரு, ரத்னா அக்காவுக்கும் அவரை கண்டாலே பிடிக்க மாட்டேக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே சண்முகம் சொல்றாங்க, அப்படியா, அவன் யாரு என் தங்கச்சிட்ட வந்து பிரச்சனை பண்ணுதான்னு நானும் பாக்குறேன், என் தங்கச்சிக்கிட்ட பிரச்சனை பண்ற அளவுக்கு அவன் பெரிய இவனா என்ன, அவனை ஒரு கை பாத்திர மாட்டேனா நான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பரணி சொல்றாங்க, ஆமா உன் தங்கச்சி எல்லாத்துக்கும் இவன் தான் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறான், உன் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா உடனே போய் ஓடி போய் எல்லாத்தையும் அடிச்சிட்டு வர்றதே இவனுக்கு வேலையா போச்சுது, என்ன ஏதுன்னு கூட விசாரிக்க மாட்டான் அப்படின்னு பரணி அவங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே போகவும் உடனே சண்முகம் கேட்குறாங்க, என்ன முணங்கிட்டு போற அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து இசைக்கும் கனியும் வந்து கோயிலை கலைச்சிட்டு வராங்க. அப்போ அவங்க பூஜையெல்லாம் நடந்து முடியுது. அப்போ அறிவழகனும் அங்கே சாமி கும்பிட வரும்போது அப்போ கனி வந்து சண்முகத்துல சொல்றாங்க, அண்ணா அண்ணா ரத்னா காட்ட ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டே இருக்காருன்னு சொன்னோம்ல, அது இவர் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ அறிவழகன் வந்து சண்முகத்தை பார்க்கவும் சண்முக குடும்பத்தோட அங்கே இருக்கிறாங்க. உடனே வந்து சண்முகம் முறைச்சு பார்த்துட்டு அறிவழகன் பக்கத்துல வராங்க. அப்ப ரத்னா வந்து நினைக்கிறாங்க, எங்க அண்ணன் கிட்ட மாட்டிக்கிட்டியா, உனக்கு இருக்கு பாரு, இன்னைக்கு வந்த நாள்ல இருந்து என்கிட்ட ஏதாவது பிரச்சனையா பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு இன்னைக்கு இருக்குது பாத்துக்கோ அப்படின்னு ரத்னா வந்து அவங்க ரொம்ப தெனாவட்டா நின்றுட்டு இருக்கவும் அப்ப அறிவழகன் வந்து கொஞ்சம் பயத்தோட நின்றுட்டு இருக்கிறாங்க சண்முகத்தை பார்த்துட்டு. அப்ப சண்முகம் வந்து அறிவழகன் பக்கத்துல வரவும் எல்லாருமே கொஞ்சம் பதட்டமாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ எங்க கோயிலை வச்சு சண்முகம் வந்து அந்த சாரை போட்டு அடிச்சிருவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பரணியை கொஞ்சம் பதட்டத்தோட இருக்கவும் சண்முகம் பக்கத்துல வந்ததுமே உடனே வந்து ஒருத்தரோட பேரை சொல்றாங்க, அவருடைய மகன் தானே நீ அப்படின்னு சொல்லவும் உடனே அறிவழகன்னு சிரிச்சிருந்தாங்க. டேய் நீயும் அவன் தானே அப்படின்னு சொல்லவும் உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு அவங்க கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ரத்னா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து சண்முகம் வந்து வைகுண்டத்திட்ட சொல்றாங்க, அப்பா இவன் யாருன்னு தெரியாதா, ஒருத்தரோட பேரை சொல்லிட்டு அவருடைய பையன் இவன் தான்ப்பா வெள்ளை காட்டான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வைகுண்டமும் ஓ அவன் தானா நீ அப்படின்னு சொல்லும் போது அப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகுன்னு கேட்குறாங்க. ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியாம எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ இசைக்கும் தெரிஞ்சிருது, ஓ அவர் தானே நீங்க, நீங்க சின்ன வயசுல எங்க அக்கா ரத்னாவுக்கு லவ் லெட்டர் கூட கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது இது கிட்டதுமே ரத்னா வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அதுதானா நீ, இவன் தான் நம்மளுக்கு சின்ன வயசுல லெட்டர் கொடுத்தவனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரத்னா முறைச்சு பார்த்துட்டு இருக்கவும் இப்போ பரணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா இவர் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவர் ஆயிட்டார் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னை சண்முகம் வந்து அவர் அடிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து பயத்தோடு இருந்தாங்க. அதனால இந்த மாதிரி நடந்ததும் பரணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க, சரிடா நீ இங்கே வந்து வாத்தியார் வேலைக்கு வந்துட்ட, எங்கே தங்கியிருக்கிற, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுற அப்படிங்கும்போது ஸ்கூலில் தான் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் தான் தங்கியிருக்கிற அப்படிங்கவும் இப்போ வைகுண்டம் கேட்குறாங்க, சரி தம்பி சோத்துக்கு தண்ணிக்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது தண்ணி தான் ஸ்கூலில் பைப்பை திறந்தா வருது, அதை குடிச்சிக்கிடுது, சோத்துக்கு தான் வேறு என்ன பண்ணுறதுக்கு, பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது அங்கே தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், என் தலைவீதி வேறு என்ன பண்ணுறதுக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி தானே தீரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சண்முகம் சொல்கிறாங்க, டேய் வெள்ளைக்காட்டா நீ வந்து அதெல்லாம் சாப்பிட்டேன்னா உடம்பு போயிருண்டா, உனக்கு அது மட்டும் இல்லாமல் நல்ல சாப்பாடை சாப்பிடணும்னா நம்ம வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு வரவும் ரத்னாவை பார்த்துட்டு அறிவழகன் வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரத்னா வந்து அறிவழகனை பார்த்துட்டு முறைச்சு பார்த்துட்டே போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் அந்த மாதிரி வந்து ஸ்கூலுக்கு வராங்க. அப்போ ரத்னா கிட்ட வந்து அறிவழகன் ரொம்பவே சகஜமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரத்னா சொல்றாங்க, அங்கே பாரு நீ எங்கள் அண்ணனுக்கு வேணா ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் எனக்கு ஒன்றும் ஃப்ரெண்டு கிடையாது, நீ அதனால என்கிட்ட இந்த மாதிரிலாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பேசிட்டாலே அதுன்னு அப்படிங்கவும் அப்போ அறிவழகன் சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, சின்ன வயசுல நான் உங்களுக்கு லவ் லெட்டர்லாம் கொடுத்துருக்குறேன், அதெல்லாம் மறந்துட்டீங்களா என்ன அப்படிங்கவும், இங்க பாரு சின்ன வயசுல ஏதோ நீ அறியாதனமா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, அதே விளையாட்டை வச்சு இப்பவுமே என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருந்தேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படிங்கிறாங்க.